விஜய் அவர்களை போல தான் எஸ்ஏசி அவர்களும் இருக்காங்க. சரி, எஸ்ஏசி அவர்களுடைய மகன் தானே விஜய், அப்போது அந்த குணம் அப்படியே தானே இருக்கும். எஸ் ஏ Chandrasekar இப்போ ஒரு மேடையில் பேசும்போது தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சினிமாவை நல்ல விதமாக பயன்படுத்தி வருங்கால இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று இளம் இயக்குநர்களை கேட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து பல படங்களுக்கு ஃபைனான்ஸ் கொடுக்க யாரும் தயாராக இல்லை. Rajinikanth போன்ற நடிகர்களுக்கு மட்டும்தான் ஃபைனான்ஸ் கொடுக்குறாங்க. Rajini நடித்தா திரைப்படம் எப்படியும் ஹிட் ஆகிவிடும், தயாரிப்பாளர்கள் சேஃப் ஆகிவிடலாம் என்று நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எஸ் ஏ Chandrasekar பேசியிருக்காரு. எஸ் ஏ Chandrasekar அவர்களுக்கு இவ்வளோ வயசாகுது, அவருக்கு வந்து இத்தனை வருட சினிமா அனுபவம் இருக்குது. அப்படி இருந்தும் அவருக்கு ஏன் இந்த விஷயம் தெரிய மாட்டேங்குது? தயாரிப்பாளர்கள் எல்லாரும் ஏன் படம் எடுக்கிறாங்க? நஷ்டமாகறதுக்காக எடுப்பாங்க, லாபம் வர்றதுக்கு தான் எடுப்பாங்க. அவங்க அத்தனை கோடி போடுறாங்க அப்படின்னா கட்டாயமாக அதுக்கு மேலே எடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் அவங்க போடுறாங்க. அதே போல் தான் ஃபைனான்ஸ் நிறுவனங்களும் பண்ணுவாங்க. அவங்க காசு வந்து திரும்பி வந்துருமா, யாருக்கு கொடுத்தா திரும்பி வரும், யாருடைய படம் நல்லா போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தானே அவங்க வந்து பணம் கொடுப்பாங்க. சாதாரணமாக நம்ம ஒரு பர்சனல் லோன் வாங்குகிறோம் அப்படின்னா கூட நம்ம சிபில் ஸ்கோரு, நம்மளோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, அது இதுன்னு எல்லாத்தையும் பார்த்து இவர் கரெக்டாக கட்டிடுவாரா கட்ட மாட்டாரான்னு பார்த்து தான் நம்மளுக்கு லோனே கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் சினிமா அப்படிங்கிறது கோடி கோடியாக புரள்ற ஒரு இடம். அத்தனை கோடி போடுறவங்க வந்து யோசிக்காமல் கொடுக்க மாட்டாங்க. இப்போ தலைவர் படம் அப்படிங்கும்போது எப்படியும் அந்த படத்தில் வந்து வசூலாயிரும், நம்ம பணம் வந்து திரும்பி வந்துடும் அப்படின்னு நினச்சி ஃபைனான்ஸ் கொடுக்குறாங்க. அதை வச்சுட்டு நீங்கள் Rajini சார் படத்துக்கு மட்டும் ஃபைனான்ஸ் கொடுக்குறாங்க, எங்கள் மாதிரி படத்துக்கெலாம் கொடுக்கறது இல்லைன்னா என்ன அர்த்தம்? நீங்களும் Rajini சார் மாதிரி உழைங்க, நீங்களும் Rajini சார் மாதிரி சக்ஸஸ் ரேட் காமிங்க, அதுக்கப்புறம் உங்கள் படத்துக்கும் கொடுப்பாங்கல்ல. அதை விட்டுட்டு அவருக்கு மட்டும் கொடுக்குறாங்க அப்படின்னு பொறாமையில் பொங்குனா நம்ம என்ன செய்கிறது? எப்போவுமே ஓடுற குதிரை மேலே தான் பந்தயம் கட்டுவாங்க. தலைவர் எழுபத்தஞ்சி வயசுலேயும் அவர் ஓடிட்டுருக்காரு, உழைச்சிட்ருக்காரு. இன்றளவும் அவருக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. அவர் படம் வெளியாகுதுன்னா தியேட்டரில் திருவிழா போல் கொண்டாடுறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதுமே அவருடைய படத்தை திருவிழா போல தான் கொண்டாடுறாங்க. ஜப்பானில் அவருக்கு ரசிகர் மன்றமே வச்சு நடத்திட்டுருக்காங்க. ஏகப்பட்ட நாடுகளில் அவருடைய புகழ்கொடி உச்சத்தில் பறக்குது. தமிழ் சினிமாவை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்தவர் Superstar Rajinikanth அவர்கள். இவ்வளோ சாதனைகள் பண்ணியிருக்காரு. சிம்பிளாக சொல்லிடுறாங்க, அவருக்கு மட்டும் கிடைக்கிது, நமக்கெலாம் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு. எல்லாருக்குமே அவங்கவுங்க முயற்சியை அவங்கவுங்க ஹார்ட் ஒர்க்கை போட்டிங்கன்னா தான் உங்களுக்கும் கிடைக்கும். தலைவர் மாதிரி வரணும்னு ஆசைப்பட்டால் பத்தாது, அவரை மாதிரி நடந்துக்கணும். அப்போ தான் தலைவர் போல் வர முடியும்.